Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு பருவம் 3 சமூகஅறிவியல் இதுக்கான இம்பார்ட்டன்ட் தேர்ட், அதாவது மூன்றாம் பருவ தேர்வு தொகுத்தறி மதிப்பீடு இருக்கு இல்லையா, அதுக்கான Importantquestions பார்க்கலாம். ஃபுல் போர்ஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா. அலகு 1 புதிய சமய கருத்துகளும் இயக்கங்களும், பக்கம் 138. ஸோ இதில் இருக்க 1 மார்க்ஸ் நீங்கள் ஃபுல்லாக படிச்சாகணும். 1 மார்க்ஸு நல்லா ஃபுல்லாக தரோவாயிடுங்க. ஏன்னா வந்து 2 மார்க்ஸ்லேயும் கேட்குறாங்க, 5 மார்க்ஸில் அதோட மேட்ச் அந்த மாதிரி கேட்குறாங்க. அதனால் 1 மார்க்ஸ் நீங்கள் நல்லா தரோவாயிடுங்க. கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையில திருமுறை பற்றி நீவீர் அறிவது என்ன, இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்தது நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர், அவர்களில் முக்கியமானோர் யாவர், இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து தேர்ட் ஒன், சீக்கிய மதத்தை தோற்றுவிக்க குருநானக் எவ்விதம் உதவினார். இந்த 3 கொஸ்டினுமே ப்ரீவியஸ் இயர் தேர்ட் மிட்டமில் கேட்டிருக்காங்க. சாரி, தேர்ட் டேர்மில் கேட்டிருக்காங்க, தேர்ட் மிட்டம் கிடையாது. ஃபிஃப்த் ஒன், கபீரின் சமய கருத்துக்கள் கீழ்நிலை சாதிகளை சார்ந்தோருக்கு ஏற்புடையதாயிற்று என்பதை முன்னிலைப்படுத்து. இதுவும் 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து விரிவான விடையில பொறுத்த வரைக்கும் செகண்டும் தேர்டாக படிச்சுக்கோங்க. செகண்ட் வந்து இம்பார்ட்டன்ட், சூஃபிசம் என்றால் என்ன, அது இந்தியாவில் எவ்விதம் தடம் பதித்தது. அடுத்தது இந்திய சமூகத்தில் பக்தி இயக்கம் எவ்விதம் தாக்கத்தை ஏற்படுத்தியது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால் அந்த கொஸ்டின் மிஸ் பண்ணாதீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் லெசனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து அலகு 2, தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும். ஸோ எந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த லெசன் நீங்கள் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு 1 மார்க்கை நல்லா தரோவாக படிச்சுக்கோங்க. 1 மார்க்கில் நமக்கு மார்க் போகக்கூடாது. குறுகிய விடையலி, பஞ்ச பாண்டவ ரதம் பற்றி குறிப்பு வரைக, இது ப்ரீவியஸ் இயர் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சித்தன்னவாசல் ஓவியங்கள் பற்றி கூறுக, இம்பார்ட்டன்ட். தஞ்சை பெரிய கோவிலின் சிறப்பம்சங்களை குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்டும் ஃபோர்த்தும் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ராமேஸ்வரம் கோவில் நம் கவனத்தை ஈர்க்கும் விதத்தை கூறுக. ஸோ இந்த லெசனில் குறுகிய விடையலி பார்த்தீங்கன்னா 4 கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவான விடையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், பல்லவர் காலத்தில் கோவில் கட்டடக்கலை குடைவரை கோவில்கள் எனும் நிலையிலிருந்து கட்டுமான கோவில்கள் எனும் மாற்றத்திற்கு உள்ளானது விளக்குக. இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு 3 தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசீவக தத்துவங்கள். ஸோ இந்த லெசன்லையும் நான் என்ன சொல்லுவேன், 1 மார்க்கு நீங்கள் தரோவாக படிச்சிருங்க. ஸோ 1 மார்க்கில் நம்ம மார்க் மிஸ் பண்ணாமல் பண்ணோன்னா நம்மளோட ஸ்கோர் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். கீழ்காண்பவற்றுக்கு விடையலி. ஃபர்ஸ்ட் ஒன், சமணத்தின் ஐம்பெரும் உறுதிமொழிகளை பட்டியலிடுக. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்த செகண்ட் ஒன், புத்தரின் 4 பேருண்மைகளை கூறுக. இதுவும் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து திரிபிடக்காவின் 3 பிரிவுகளை விளக்குக இல்லையா? நெக்ஸ்ட்டு சித்தன்ன வாசலின் முக்கியத்துவத்தை வெளிக்கொணர்க. இது தேர்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். ஃபோர்த் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. விரிவான விடையில ஃபஸ்ட்டு செகண்ட் சமணம் பௌத்தம் பற்றி அறிய உதவும் சான்றுகளை வரிசைப்படுத்துக. அடுத்து தமிழ்நாட்டில் கண்டறியப்பட்ட சமணம் பௌத்தம் சார்ந்த ஆதார எச்சங்களை விளக்கமாய் பட்டியலிடுக. First second important detail. Next இப்போ வந்து வரலாறு முடிஞ்சுது. அடுத்து புவியியல். புவியியலில் அலகு 1 கண்டங்களை ஆராய்தல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் மேப்பில் ஆனுவலில், அதாவது ஆனுவல் எக்ஸாம் தேர்ட் டேர்ம் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸாமில் கேட்ட மேப் வந்து வட அமெரிக்கா இயற்கை பிரிவுகளில் வந்து கேட்டிருக்கிறது ஹட்சன் விரிகுடா இது கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ராக்கி மலைகள் கேட்டிருக்காங்க, பசிபிக் பெருங்கடல் கேட்டிருக்காங்க, மெக்சிகோ வளைகுடா கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து 5 கேட்டிருந்தாங்க. கனடியன் ஷீல்டு, சரிங்களா? ஹட்சன் விரிகுடா, கனடியன் ஷீல்டு, ராக்கி மலைகள், பசிபிக் பெருங்கடல், அடுத்து மெக்சிகோ வளைகுடா, இந்த மாதிரி 5 கேட்டிருந்தாங்க ஆனுவலில். ஸோ இது எதுக்கும் நம்ம பார்த்துக்கலாம் இல்லையா? இந்த டைம் எது கூட கேட்கலாம், இது கூட கேட்கலாம், அட்லாண்டிக் பெருங்கடல் கேட்கலாம். அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க எது எது இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி க்ரீன்லேண்ட். அடுத்தது நெக்ஸ்ட்டு சவுத் அமெரிக்கா இந்த மேப்பும் கேட்டிருந்தாங்க. ஸோ எதெல்லாம் கேட்டிருக்காங்களோ அதை நான் ஜஸ்ட்டு சொல்லிடுறேன், நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அது போக நீங்கள் உங்கள் ஸ்கூலில் என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்துக்கோங்க. தென் அமெரிக்காவின் இயற்கை பிரிவுகள் இருக்கு இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா ஒரினாக்கோ, அடுத்தது பனாமா வளைகுடா, அமேசான், அடுத்து பராகுவே, ஆண்டிஸ் மலைகள், பாம்பாஸ், உருகுவே, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், ஹான்முனை. ஓகே, ஸோ இது வரைக்கும் இதில் 2 இதாக கேட்டிருந்தாங்க. 5 இது வேறு மேப் வந்து 5ன்ற மாதிரி 2 கொஸ்டின் பேப்பரில் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லா பிளேசஸும் நான் ஒன்றா சொல்லிட்டேன். இது வந்து தென் அமெரிக்காவோட இயற்கை பிரிவுகள் இந்த மேப்பில் இதை கேட்டிருந்தாங்க, இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பக்கம் 198 காரணம் கூறுக இருக்கு இல்லையா? வட அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரை பகுதிகள் குறிப்பாக அமெரிக்கா மிதமான காலநிலையை அனுபவிக்கிறது. இது 2 தடவை கேட்டிருக்காங்க. அமெரிக்கா உருகும் பானை என அழைக்கப்படுகிறது. இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. வெப்பமண்டல மீன்களை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடு பெரு. இந்த 3 கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துக. இந்த டிஃப்ரென்சியேஷன் 3 கொஸ்டினுமே ராக்கி மலைகள் மற்றும் அப்பலேஷியன் மலைகள், அடுத்து ஃப்ரைரி மற்றும் பாம்பஸ் புல்வெளிகள், தென் துந்திர பகுதி மற்றும் டைஹா பகுதி. இந்த 3 கொஸ்டின்ஸுமே டிஃபரன்ஷியேட்டில் பார்த்துக்கோங்க. கீழ்கண்டவற்றிற்கு சுருக்கமான விடையளிக்கும்ல வட அமெரிக்காவின் எல்லைகளை கூறுக. இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து வட அமெரிக்காவில் விளையும் பழங்களின் வகைகள் யாவை, அவற்றில் சில பழங்களை பட்டியலிடுக. Third important. Sixth தென் அமெரிக்காவின் இயற்கை பிரிவுகளை எழுதுக. அடுத்து 7 4 மணி கடிகார மழை என்றால் என்ன? இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு நைன்த் ஒன் எஸ்டான்ஷியா என்றால் என்ன? 10th தென் அமெரிக்காவின் முக்கிய ஏற்றுமதிகளை கூறுக இருக்கு இல்லையா, அந்த கொஸ்டின்ஸ் இம்பார்ட்டன்ட். பத்தியளவில் விடையளி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வட அமெரிக்காவின் காலநிலை பற்றி விளக்குக, இதை கம்பல்சரி மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து வட அமெரிக்காவின் கனரக பொறியியல் தொழிற்சாலை பற்றி எழுதுக, இம்பார்ட்டன்ட். தென் அமெரிக்காவில் உள்ள பல்வேறு முக்கிய இனங்கள் பற்றி எழுதுக. அடுத்தது வரைபடத்திறனில் கொடுக்கப்பட்டுள்ள தென் அமெரிக்கா வரைபடத்தில் Amazon, Orinoco, Negro, Paraguay, Uruguay ஆறுகளை குறிக்கவும். இதையும் பார்த்துக்கோங்க இந்த மேப்பு. அடுத்து அலகு 2 நில வரைபடத்தை, அலகு 2 தானே, ஆமாம், நில வரைபடத்தை கற்றறிதல் இருக்கு இல்லையா, 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. 208 பின் வருவனவற்றிற்கு விடையளிக்க. நில வரைபடம் என்றால் என்ன? கார்டோகிராஃபி என்றால் என்ன? அடுத்து முதன்மை திசைகள் யாவை? நில வரைபட நூல் என்பது என்ன? நில வரைபட நூலின் வகைகளை குறிப்பிடுக. நில வரைபடத்தின் பயன்கள் யாவை? ஸோ இதில் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், ஏன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பாருங்கள். விரிவான விடையளிக்கும்ல ஃபர்ஸ்ட்டு, தேர்டு, ஃபோர்த்து நில வரைபடத்தின் முக்கிய கூறுகள் யாவை, அவற்றை பற்றி எழுதுக. கருத்தின் அடிப்படையில் வரைபடத்தை வகைப்படுத்தவும். நில வரைபடம் மற்றும் புவி மாதிரிகளை வேறுபடுத்தி எழுதுக. அடுத்தது 209 பார்த்தீங்கன்னா செயல்பாடு. ஏதேனும் 2 மாவட்ட தலைநகரங்களை குறித்து காட்டுக. ஏதேனும் ஒரு ஆற்று வழிப்பாதையை வரைந்திடுக. ஏதேனும் ஒரு மலையை குறித்து காட்டுக. அடுத்து கொடுக்கப்பட்டவற்றுக்கு மரபு சின்னங்கள் மற்றும் குறியீடுகளை வரைந்து, பாலம், கால்வாய், அணைக்கட்டு, கோவில், காடு, ரயில்வே நிலையம், இது எல்லாமே இதுக்கு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அலகு 3 இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் 220 1 மார்க் படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையில ஃபர்ஸ்ட் ஒன் இடர் வரையறு, பேரிடர் என்றால் என்ன? அடுத்து ஃபோர்த் ஒன் தமிழ்நாட்டில் உள்ள எச்சரிக்கை அமைப்பு சார்ந்த 2 நிறுவனங்கள் எவை? ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. வெள்ளத்தினால் ஏற்படும் 3 விளைவுகள் பற்றி எழுதுக. ரயில் நிலையத்தில் பின்பற்ற வேண்டிய 4 நடவடிக்கைகள் குறித்து எழுதுக. வேறுபடுத்துகளை புவியதிர்ச்சி மற்றும் ஆழிப்பேரலை, வெள்ளம் மற்றும் சூறாவளி. விரிவான விடையில செகண்ட் ஒன் வெள்ளம் மற்றும் அதன் விளைவுகளையும் அதனை மட்டுப்படுத்துதல் பற்றியும் விளக்குக. ஃபோர்த் ஒன் புவியதிர்ச்சி, அதன் பாதிப்புகள் மற்றும் மட்டுப்படுத்துதல் படிநிலைகள் பற்றி எழுதுக. ஸோ புவியியல் ஓவர். அடுத்து குடிமையியல் அலகு 1 பெண்கள் மேம்பாடு. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, சாவித்ரிபாய் புலே அவரை பற்றி வந்து 2 மார்க்கில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா, தேர்ட் ஆனுவல் எக்ஸாமில் இது ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 230 1 மார்க் படிச்சுக்கோங்க. பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. சமூகத்தில் பெண்கள் வகிக்கும் பல்வேறு பாத்திரங்கள் பற்றி விவாதிக்கவும். பாலின சமத்துவம் என்றால் என்ன? பெண்கள் உரிமையை விளக்குக. பெண்கள் மேம்பாட்டிற்கான அத்தியாவசிய காரணிகளை பட்டியலிடுக. பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை குறிப்பிட்டு ஒரு கட்டுரை எழுதுக. 5 மார்க்கில் கேட்டிருக்காங்க. அடுத்தது சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு.
பக்கம் 249, 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. 250 ஓரிரு வாக்கியங்களில் விடையில்லை. ஃபர்ஸ்ட் ஒன், வாகனம் இயக்கும் போது ஏற்படக்கூடிய கவன சிதறல்கள் யாவை எவை? பாதுகாப்பாக வாகனத்தை இயக்குவதற்கு 2 பாதுகாப்பு முறைகளை கூறு. இரவு நேரங்களில் வாகனம் இயக்குவது பாதுகாப்பற்றது ஏன்? ஒரு வாகனத்தை இயக்குவதற்குரிய உரிமம் எப்போது ஒருவருக்கு கிடைக்கும்? ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து. இதில் செகண்ட் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. விரிவான விடையை பொறுத்த வரைக்கும் 2 கொஸ்டின். ஒரு இந்தியன் வாகனம் ஓட்டுவதற்கு தேவையான ஆவணங்கள் எவை? First one. Second, பள்ளி பாடத்திட்டத்தில் சாலை பாதுகாப்பு கல்வியை இணைத்திடும் தேவை என்ன? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க விரிவான விடையில. அடுத்தது பொருளியல் அலகு 1, வரி மற்றும் அதன் முக்கியத்துவம். ஸோ இதுதான் லாஸ்ட் லெசன். 263ல் 1 மார்க் இருக்குது. அடுத்து சுருக்கமான விடையளிக்கவும் 264. ஃபர்ஸ்ட் ஒன், வரியை வரையறுக்கவும். தேர்ட் ஒன், வரி விதிப்பு வகைகளின் பெயரை எழுதி அதன் வரைபடத்தை வரையவும். அடுத்து ஃபோர்த்து, வரிகளின் முக்கியத்துவம் ஏதேனும் மூன்றினை கூறுக. அடுத்து ஃபிஃப்த்து, வரியின் வகைகள் யாவை மற்றும் அதனை பற்றி விளக்குக. 7, சரக்கு மற்றும் சேவை வரி அதாவது GST என்றால் என்ன? எயித் ஒன், நேர்முக மற்றும் மறைமுக வரிக்கு இடையிலான வேறுபாடுகள் யாவை? அடுத்து விரிவான விடையளிக்கும்ல செகண்ட், வரி விதிப்பின் வகைகளாக விளக்குக. அடுத்து வரியின் முக்கியத்துவத்தை பற்றி விளக்குக. இது very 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 important question. Fifth one, மக்கள் நலனுக்கு வரி ஏன் அவசியம் என்பதை பற்றி விளக்குக. சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இதெல்லாம் தரோவாக படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 1 மார்க் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வேறுபடுத்துக்க, அடுத்து காரணம் கூறுன்னு இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. Next question answers, important questions நீங்கள் அதை படித்தாலே வந்து அபோவ் 60க்கு 50 எடுக்கலாம். சரிங்களா? All the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.